வெنتي கட்டற போய் மாத்தல பண்ண மாட்டே ஆத்த என்ன வரிக்குந்துறே பாக்கனாலும் நீங்க ஊங்கில ஊர்த போறது ஊங்கிலானா தீன்னா இதெல்லாம் ஊங்கிலா வந்துவான கே ஹானடே எங்க ஏதோர்க்கா 5000 5000 ஆத்தா வேற ஊங்கில மூலே ஊர்து நீஞ்ச கேரண்டி யானிடு பல்புக்கு ஜோக்கி மாத்தி டெந்து ஓ இதுயாப்பா ஜாரலி मारபா ஜாரலி मार்கா அப்பா கத்துக்கு தினாது போறா ஹாஹா நீ ஜானே ஜாகின் தானாலும் நான் சாப்புரே போ சப்புற ஜாகிங் ஹ இரு எத்த சமே அந்த ஜாகிங் பண்ணுவான் யான மூஞ்சு வருஷம் இருந்து ஜாகிங் பண்றதல்ல மூஞ்சு வருஷம் அந்த மூஞ்சு வருஷத்துல ஒஞ்சூரனா சப்புறாயரா கிச்சன்னா இது ஏர் பண்ணி ஜாகிங் வர சப்புறா பண்ணு இந்த ஜாகிங் வந்து சப்புறா போச்சா ஏக்கிအောင် புறக்கடக்கா புற இரு இந்த மேல இருக்க ஹ இரு எல்லே எடுத்து முக்க நீருடி நீந்திலி சப்புறா பண்ண இது நீந்தினதுக்கு அப்புறம் பண்ண ஏர் தானே ஏர் பண்ணு ஒக்கடக்கா மீந்த சப்புரம் அந்த மீந்த சப்பர்தான் திமிங்கல பூத்தா எவடான் இருபத்தி <muchas> Anna, parta da lei. Aspetta, muore, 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 un'altra di qua.